Welcome to Face Mask கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோமோ, உதயகுமாருக்கும் செல்லூர் ராஜுக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோதல். இது வந்து பார்த்தீங்கன்னா திரைமறைவில் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ வெட்டிய வெளியாயிருக்கு. ஸோ உதயகுமார் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஓரம் கட்டணும். ஏன்னா அதிமுகவில் மிகப்பெரிய சீனியரான நபர் பார்த்தீங்கன்னா மதுரையில் செல்லூர் ராஜு தான். முன்னாள் அமைச்சரும் கூட இருந்தவர். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி தனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தியில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு இருந்திருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, உதயகுமார் தான் சான்ஸ் செஞ்சுட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வலுவாக போட்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி காங்கிரஸ் தலைவர் பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு, திமுக கூட்டணியில் இருக்கவரை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு செல்லூர் ராஜு, அவர் மாதிரி நடவடிக்கை எடுங்கன்ற மாதிரி. ஆனால் செல்லூர் ராஜு மேலே பெரிய லெவலில் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவரும் அந்த பதவியை நீக்கிட்டார். விவி ராஜன் செல்லப்பா வச்சு பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்க வச்சார். இந்த மாதிரி ஒரு தவறு நடந்து போச்சு, அவரும் நீக்கிட்டாரு விட்டுருங்கன்ற மாதிரி. பட் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிமுகவை எப்படியாச்சும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்து தான் தான் இருக்கணுன்றது உதயகுமாரோட எண்ணமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட நம்ம பிடிச்சிட்டோம், இனி ஓபிஎஸ்ஸை உள்ளே வர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டது எடப்பாடி பழனிசாமி எண்ணமாக இருந்தாலுமே அதிகமாக நினைக்கிறது ஆர்பி உதயகுமார் தான். ஏன்னா ஓபிஎஸ் அதிமுக உள்ள வந்தால் திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கூட கீழே தான் பணியாற்ற ஒரு சூழ்நிலை வரும் ஆர்பி உதயகுமாருக்கு. அதனாலவே பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலையை பார்க்கணுமோ அதை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த கேப்பில் செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஃபேவராக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரான்ற மாதிரி பேச்சுக்குன்னு டாக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.